மண்ணை வாரி தூற்றலாமா? ஒரு சண்டை நடக்குங்க. சண்டை நடக்கும்போது வேகமாக ஒரு அம்மா குனிஞ்சு நல்லா கீழே இருக்கிற மண்ணை கூட்டி கை நிறைய அள்ளி நீ நாசமா போவ அப்படின்னு மண்ணை வாரி எரியும். அப்படி செய்யலாமா? சரி, அந்த அம்மா அப்படி எரியறதுனால உண்மையிலேயே பாதிப்பு ஏற்படுமா? மண்ணை வாரி தூற்றும் போது அந்த மண் அதில் எப்படி பேசுது? அதில் சக்தி பேசுமா பேசாதா? அந்த மண்ணை வாரி தூற்றுறதுனால எது மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, இது நடக்கிற ஒன்று, கண் கூட பார்க்குற ஒன்று. ரெண்டு பேர் நல்லா சண்டை போடுறாங்க, வேகமாக சண்டை போடுறாங்க. அவங்க பொறுக்க முடியலை. கடைசியாக மண்ணை அள்ளி வாரி இறைச்சி விட்டு நீ நாசமாக போவ, உன் குடும்பம் விளங்காமல் போகும்னு விரைச்சி விட்டனையும் அவங்க மனசு திருப்தி விட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. சண்டை கிண்டெல்லாம் முடிஞ்சு போகும். இது தூற்றலாமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல மண்ணை வாரி தூற்றுவது என்பது தவறு. சரி, எப்ப மண்ணை வாரி தூற்றுவாங்க? அந்த மண்ணை வாரி தூற்றுறதுனால அந்த அவங்க அள்ளுற மண்ணுல எப்படி தெய்வ சக்தி பேசுது, அந்த மண்ணு எப்படி அந்த இடத்துல பலிக்குது? அதான் இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அள்ளுற மண்ணு ஏன் பலிக்குது அப்படின்னா, அது எதை வச்சு பலிக்குது அப்படின்னா, நியாயம், உண்மை, நேர்மை, சத்தியம். இந்த நாலு விஷயங்கள் யாருகிட்ட இருக்கோ அவங்க கைகூட்டி அள்ளி அந்த மண்ணை அள்ளும் போது அந்த பூமாதேவியோட சக்தி அந்த இடத்துல அந்த மண்ணுல விட்டு அந்த மண்ணானது வாக்கா மாறி சாபமா மாறி அங்க அவங்கள எதிர்த்து அடிச்சிருது. இந்த இடத்துல அந்த தாய் பூமாதேவி கூட நிக்குது. யாரு பக்கம்? நல்ல மக்க பக்கம், உண்மையான சத்தியமான நேர்மையான மக்க பக்கம் அந்த தாய் பூமாதேவி நின்னா, அந்த பூமாதேவியோட சக்தி கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க அள்ளுற அந்த மண்ணுல அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்க, மண்ணை வாரி தூற்றலாமா அப்படின்னா தவறு, செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது, மனிதாபிமானமற்ற செயல் அல்ல. மண்ணை வாரி தூற்றுவதுங்கிறதான் திட்டு மரப்பாடும்பாங்க. திட்டு மரப்பாடு அப்படிங்கிறது செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், இதற்கு நிகரான ஒண்ணுதான் திட்டு மரப்பாடு. அதனுடைய வரிசையில் வர்றதுதான் திட்டு மரப்பாடு. திட்டு மரப்பாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஏவலானது, ஒரு செய்வினையானது எவ்வளவு ஒரு சில காலம் நின்று அங்க உயிர் பெற்று நின்று அதை ஒரு சில விஷயங்களை முடக்குமோ அதே மாதிரிதான் அந்த திட்டு மரப்பாடு செய்யும். சரிங்க, என்ன பண்ணலாம்? தூத்திட்டாங்கப்பா, ஒருத்தவங்க மண்ணை வாரி இறைச்சிட்டாங்க, தூத்திட்டாங்க. அவங்க பக்கம் உண்மை இருக்கு, நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு.
அவங்க என்ன, அவங்க விட்ட அந்த பூமாதேவி அவ்வளவு சத்தியத்தின் பக்கம் நிற்கிறதுனால அவங்க விட்ட கண்ணீர் அந்த பூமாதேவி அந்த அம்மா அல்லன்னு மண்ணுல பேசுது, வாக்கா மாறிடுது, சாபமா அந்த இடத்துல விழுந்துருது. சரி, எப்படி முதல்ல பிரச்சனைகள் என்ன, எப்படி என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து தாங்க. அதனால சரி, அந்த மண் எப்படி அப்படின்னா அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா முடக்கம், அவங்களுடைய பொருள், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய ஆரோக்கிய வளர்ச்சி எல்லாம் முடக்கும். சரிங்க, முடக்கும், கொஞ்சம் கொஞ்சமா முடக்கும். அதை எப்படி சரி பண்ண முடியும்? அதை சரி பண்ணலாம், உடனுக்குடனே சரி பண்ணலாம். எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மண்ணை வாரி தூற்றுனாங்கல்ல, அவங்க யாரு ரெண்டு பேர் சண்டையிட்டாங்களோ அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேர் வீட்டில இருந்து தண்ணி கொண்டு வரணும். ஒரு பொதுவான ஒரு எல்லையில ரெண்டு பேர் வீட்லையும் சண்டை யார் போட்டாங்களோ, அந்த மண்ணை வாரி யார் தூத்துனாங்களோ, அவங்க அந்த மண் யார் மேல விழுந்துச்சோ ரெண்டு பேர் வீட்லையும் தண்ணி கொண்டு வந்து ஏதாவது ஒரு ஆலயத்துல, அந்த தலைவாசப்படியிலேயோ ஏதாவது ஒரு ஆலயத்துல இரண்டு பேரும் அந்த தண்ணியை அவங்க வீட்டு தண்ணியை இவங்க குடிக்கணும், இவங்க வீட்டு தண்ணியை அவங்க குடிக்கணும். அப்படி தண்ணி மாற்றி கொண்டுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த திட்டு மரப்பானது, அந்த தோஷமானது அந்த இடத்துல நீங்கும். இந்த பிரச்சனைகள் அந்த இடத்துல வராது. சரிங்க, நீங்க நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம படுற அந்த கோபமானது, அந்த கோபத்துல நம்மளுடைய அந்த தெய்வமே, அந்த தாய், அந்த பெண் தெய்வம், அந்த பூமாதேவியே பொறுக்க மாட்டாப்ல, இவ்வளவு அநியாயம் நடக்குது, இந்த பிள்ளைக்கு கூட நிக்கணும் அப்படின்னு கூட்டி அந்த பூமாதேவி அந்த மண்ணை அள்ளும் போது அதுல நல்லா நிறகூட்ட அந்த தாய் பூமாதேவியோட சக்தி அதுல கிடைச்சு போகும் அந்த மண்ணுல. எப்படி ஒரு முனிவர்கள் ஒரு அந்த இடத்துல அவங்க அந்த கமண்டத்துல வச்சிருக்க அந்த தண்ணியை ஊத்தி சாபம் விடுறாங்களோ அதற்கு சமமானதான் மண்ணை மாற்றி தூத்துறது. அப்ப அந்த சக்தி, அது அந்த சக்தி ஏன் கிடைக்குது? இப்ப நான் நேர்மை இல்லாம உண்மை இல்லாம நான் எவ்வளவு மண் ஒரு லாரி மண் அள்ளினாலும் அந்த தாய் பூமாதேவி பேசாது, அது பலிக்காது. ஆனா உண்மையும் நேர்மையுமா நான் இருந்து என்னுடைய மனசு கஷ்டப்பட்டு கண்ணீர் பட்டு அந்த தாயே இறக்கப்பட்டுச்சு என் மேல நின்றுச்சு அப்படின்னா அந்த அம்மா அந்த மண்ணில் நின்றும். அப்படி அது தூக்கி நிற்கும் போதுதான் அவங்களுக்கு அந்த கஷ்டங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியது வரும். இதை சரி பண்ற ஒரே வழி, ரெண்டு வீட்டுல இருந்து தண்ணி கொண்டு வந்து தண்ணியை மாத்தி குடிக்கணும். சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேர் முடிஞ்சா குடும்பத்துல ஒரு ஆலயத்துல பண்ணிட்டாங்க அப்படின்னா சரியாயிடும். சரிங்க, இது தவிர மண்ணை வாரி தூற்றலாமா அப்படிங்கிறது தவறான ஒண்ணு. அது யாரும் செய்யவே கூடாது. அப்படி செஞ்சாலும் சரிங்க, நான் போனேன், அவங்க வந்து மண்ணை வாரி என் மேலே தூத்திட்டாங்க, என் பக்கம் நியாயம் இல்லை நேர்மை இல்லை, நான் போனேங்க, அவங்க ஆனால் அவங்க இல்லை நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே பூமாதேவியில தாயே நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னையா இது மாதிரி ஒரு அம்மா இப்படி என்ன மண்ணை வாரி தூற்றிச்சு, நீ என்னைய மன்னிச்சுக்க, உன் பிள்ளை தான், நீ என்னைய நாலு நீ சுமக்கிற, நீ என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு அந்த பூமாதேவி தாய்கிட்ட நல்லா மண்டியிட்டு கீழே நெத்தியில பரிபூரணமாக நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா அந்த தாயோட சீற்றம் கொஞ்சம் குறையும், கோபம் கொஞ்சம் குறையும். இல்லை அப்படின்னு மண்ணை வாரி தூத்துனவங்களே வாப்பா நான் தூத்திட்டேன், 4 பேர் சொன்னாங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு, வாப்பா நம்ம 2 பேரும் தண்ணி மாற்றிக்கிறோம், நான் போய் கூப்பிட்றேன், அவங்க வரமாட்டாங்க அப்படின்னா அவங்க படுற கஷ்டத்தை அவங்க பட்டு தான் ஆகணும். தவறு இழைத்தவன் தண்ணீர் குடித்தே ஆகிற மாதிரி, தப்பு செய்தவன் உப்பு தின்றவன் தண்ணீர் கொடுத்தே தீர வேண்டுங்கிற மாதிரி தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீர, அவங்க அனுபவிச்சே ஆகணும். இதுதான் இறை மரபு, சத்தியத்தின் வழி. அதனால கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஆனா உண்மை நேர்மையுமா அன்பா இருக்கிறவங்க இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டுறாதீங்க. உங்களுடைய சீற்றம் எதிரில் இருக்கிறவங்களை அழிச்சிடும். உங்களுடைய நியாயமான சீற்றம், உண்மையான சீற்றம் எதிரில் இருக்கிறவங்களை பாதிச்சிடும். அந்த நேரத்துல நீங்க வர்ற வாக்கு, நீங்க வர்ற அந்த வேதனையோட வர்ற அந்த சொல்லானது வாக்கா மாறி சாபமா மாறி அவங்கள அந்த இடத்துல ஒரு சில பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. நல்ல உள்ளங்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நாம கஷ்டப்பட்டாலும் நம்ம எதிரில் இருக்கிற எதிராளி கூட நல்லா தான் இருக்கணுமே தவிர அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஆகச்சிறந்த பண்பாளர்களாக மாறணும். நல்ல எண்ணம் கொண்டவர்கள் எவ்வளவோ கோபம், எவ்வளவோ அநீதி நடந்தாலும் இது போன்ற செயல் செய்யாம அந்த இடத்துல இருந்து வெளியே வரணுமே தவிர இது போன்று உங்களுடைய உண்மையான வாக்குகளை சொல்லாய் சாபங்களாய் மாற்ற அந்த பூமாதேவி, அந்த தாய் பூமாதேவியோட கோபத்தையும் நாம் அதுக்கு ஆளாக்க கூடாது அப்படின்னு சொல்லி மண்ணை வாரி தூற்றுவது மிகவும் தவறானது, மனிதாபிமானமற்ற செயல். அப்படி செய்தவர்கள் உடனுக்குடனே 2 குடும்பங்களிலும் தண்ணீர் மாற்றிக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். திட்டு மரப்பாடு என்பது மோசமானது. பல வருடங்களானாலும் பல யுகங்களானாலும் அங்கே அந்த திட்டு மரப்பாடு இருந்தால் அது அவர்களை சேர விடாது, அவர்களை முடக்கி கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதை நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.